Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சில்லி சிக்கன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். நான் சிக்கன் 1 kg எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எப்படியும் ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். ஆஃப் அன் ஹவரில் வந்து நான் என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்னா, ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து சிக்கன் 65 மசாலா வந்து 50 கிராம் போட்டிருக்கேன். லெமனுக்கு ஒரு அரை பழம் பிழிஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு அரை கப்பு தயிர். இது எப்படியும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சாதான் நல்லா டீப் ஃப்ரையாக எடுக்க முடியும். இதை நம்ம ஆயில் வச்சுக்கிறோம். ஆயில் வச்சுட்டு நல்லா ஆயில் கொஞ்சம் பாயில் ஆன பிறகு அதுக்கப்புறம் வந்து நமக்கு சிக்கன் வந்து ஒரு ஒரு பீஸாக வந்து போட்டுடணும். போட்டுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பி போடணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ரொம்பலாம் போடக்கூடாது. அதனால் உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக அந்த பக்கமாக இந்த பக்கமாக திருப்பி திருப்பி எடுத்துட்டு கலரிக்கங்க. தவா வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. பேன் சூடாகட்டும். நம்ம இந்த பொரிச்சோம்ல அந்த எண்ணெயே ஊற்றிக்கலாம். நம்ம நான் ஊற்றும் போது ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு கப்பு வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீஸில் தான் நம்ம கட் பண்ணிக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, கொஞ்சம் பாதி வதங்கினா போதும். இது கூட நான் வந்து கேப்சிகம் போடுறேன் ஒரு கப்பு. நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது கூட நான் கொஞ்சமாக சால்ட்டு போடுறேன். சால்ட்டுன்றது ஒரு அரை ஸ்பூன் கூட வேண்டாம், கால் ஸ்பூன் கொஞ்சமாக போடணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து சிக்கன்லலாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அதுலேயே உப்பு இருக்கும். அதனால் நம்ம இந்த வெங்காயம் அந்த கேப்சிகமுக்கு மட்டும் உப்பு மட்டும் சேர்த்தா போதும். அதனால தான் நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறேன். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஒரு இதில் ஒரு அரை ஸ்பூன், அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். டீஸ்பூனில் வந்து இஞ்சி அரை ஸ்பூனு, பூண்டு அரை ஸ்பூன். அந்த பச்சை வாசம் போதுற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா இதில் வந்து கொஞ்சம் கலரிட்டு கேஸ் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இது கலர் விடுங்க. இது கூட 2 ஸ்பூனு சில்லி சாஸ், 2 spoon soya sauce. இது நல்லா கொஞ்சம் கலரிட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வினிகர் ஊற்றிக்கலாம். நல்லா கலரிடுங்க. ஒரு 2 ஸ்பூனு டொமேட்டோ சாஸ். நல்லா கலரிட்டு நல்லா கலரிடுங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் வந்து ஒரு கைப்பிடி வெங்காயத்தை வந்து பொடிசாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. Chilli chicken ready.